வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம சேனலில் இப்போ வீடியோ வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டு. தொடர்ந்து நீங்கள் வந்து கொடுத்து வரும் ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றி. அப்புறம் இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி காலையில் நம்ம வந்து rava kichadi செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் பட்டை லவங்கம் போட மாட்டேன், பட்டை பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமெல்லாம் பச்சை மிளகா 2 கீத்தனை பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடலாம். உங்களுக்கெல்லாம் யார் இந்த மார்னிங் வேளையில் கிச்சடி சாப்பிட்டா பிடிக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்தது நல்லா வதக்கிட்டு நம்ம வெங்காயம் அரைக்கிறோம். 2 வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கி அதில் போட்டு அதையும் வதக்கி எடுத்துடலாம். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் நல்லா பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன் நான். நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு கண்ணாடி நல்லா கொஞ்சம் வதங்கி வந்த உடனே தேவையான அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துட்டோம். கல்லுப்பு கூடவே ஒரு தக்காளியை நல்லா போட்டு வதக்கி எடுத்துடலாம். அப்புறம் நம்ம கிச்சடிக்காக வந்து vegetable வந்து கேரட்டும் பீன்ஸும் எடுத்துருக்கோம், ஓகேங்களா? அதை நல்லா போட்டு வதக்கி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்லாங்க. காலையில் இந்த மாதிரி சாப்பிட்டா யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கி எடுத்துட்டோங்களா? அது கூட நல்லா அந்த கடைசியாக அந்த கொஞ்சம் பொடியாக நறுக்கியிருக்கு இல்லைங்களா, அது நல்லா வடிகட்டிட்டு மீதி இருக்க காயெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் போட்டு நல்லா சேர்த்துட்டோம். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 கப்பு ரவையை எடுத்து இது கூடவே நல்லா வறுத்து எடுத்த மாதிரி கலந்துக்கலாம். கலந்துட்டு ஒரு 4 டம்ளர் தண்ணியை சேர்த்துக்கலாம். 1 சேர்த்துட்டோமா, அடுத்தது 2வது டம்ளர், 3, 4 டம்ளர் நல்லா போட்டு கலக்கி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வந்து ரவையெல்லாம் வெந்து வரணும். இந்த பாருங்கள், ரெடி ஆகிட்டா. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் மார்னிங் வேலையில் இந்த மாதிரி சாப்பிட்டா பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் தொடர்ந்து வேணும். Bye friends.